திருப்பூருக்குள்ளே இந்த பேண்ட்டு ஷர்ட்டு இது பண்ணுறதுல எங்களுக்கு ஒரு பெருமைங்க. பார்த்திங்கன்னா இங்கே வந்து எத்தனை தொழில் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. எத்தனை பேர் வந்தாலும் இங்கே வேலை செய்யலாம். அந்த மாதிரி ஒரு அமைப்பு. மற்ற ஊரோட இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த உண்டான ஃபெசிலிட்டிஸ் நிறைய இருக்குது. நீங்கள் நூல் மில்லுலேருந்து கடைசியாக தைச்சி இந்த பேக் பண்ணுற வரைக்கும் பல விதமான அதிசயமான குவாலிட்டிகள்லாம் இந்த ஊருக்குள்ளே இருக்குது. நீங்கள் எந்த உலகத்தில் எனக்கு தெரிஞ்சு திருப்பூர்னுடைய ஒரு குவாலிட்டியை தயாரிப்பு வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த டெக்ஸ்டைல் லைனில் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அவ்வளவு அருமையாக குவாலிட்டி. நாம் என்ன கிராமத்தில் குவாலிட்டி கற்றுட்டாலுமே அந்த குவாலிட்டியை வந்து ஒவ்வொரு கம்பெனிக்காரரும் வந்து அவங்க அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறத பார்த்து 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 நாம் நம்ம ரோலுக்கு வந்து நாம் தரமாக தயார் பண்ணணும் அப்படின்னு ரத்தத்தில் ஊறி போச்சு. உடம்புல வந்து தரம்ங்கிற ஒரு விஷயம் வந்து ஊறி போச்சு. அதனால் இங்கே வந்து எத்தனை பேர் வந்தாலும் தொழில் வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ஒரு டெய்லராக வரலாம், ஒரு மேனேஜ்மெண்ட்டுக்கு இது மாதிரி நிறையா வாய்ப்புகள் இருக்குது. திருப்பூரில் வந்துங்க நாங்கள் 35 வருஷமாக இந்த தொழிலில் இருக்கிறோம். cheran traders அப்படிங்கிற ஒரு விலாசத்தில் வந்து இங்கே நம்ம லோக்கல் பீப்புளுக்கெல்லாம் தெரியுங்க. cheran traders அப்படின்னு சொல்லி சொன்னால் தாராபுரம் ரோட்டில் அந்த இருக்குது அப்படிங்கிறது தெரியும். நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வர்றீங்கன்னு வச்சுக்கோங்க, வந்தீங்கன்னா ஜிஹெச் வந்துருங்க. மெடிக்கல் காலேஜுக்கு பக்கத்தில் தான் நம்ம கடை cheran ட்ரேடர்ஸுன்ட்டு இருக்கிறது. நீங்கள் அங்கே வந்துட்டு ஒரு ஃபோன் பண்ணால் கூட நாங்கள் வந்து பிக்கப் பண்ணிக்குவோம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா சிம்பிள் அட்ரஸ் வந்து தாராபுரம் ரோட்டில் இப்போ சிட்டி யூனியன் பேங்க்குன்னு ஒரு புது பிரான்ச் ஒன்று போட்டிருக்கிறாங்க. அதுக்கு பேரலல் ரோடு, அதுக்கு பேக் சைடு தான் நம்ம கடை. வந்தீங்கன்னா cheran ட்ரேடர்ஸுன்ட்டு இருக்கு போர்டு வச்சுருப்போம். அதில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் linen க்யூப்ஸுங்கிற இது செயல்படுது. நீங்கள் நாங்கள் நம்பர் கொடுத்துட்றோம், நீங்கள் கூப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு லொக்கேஷன் ஷேர் பண்ணுவோம். அல்லது பக்கம்தான் எங்களுக்கு. நீங்கள் சிட்டி யூனியன் பேங்க் பக்கத்தில் வந்துட்டு கூப்பிட்டிங்கன்னா நாங்கள் எங்கள் ஸ்டாஃபை விட்டு நாங்கள் உங்களுக்கு கூட்டிகிட்டு வந்துடுவோம்.